நமஸ்காரி அப்படிங்கிற இந்த மூலிகையில காந்த சக்தி அதிகமா இருக்கு. இத தொடுறப்போ இதோடைய சக்தி மனிதனுக்குள்ள மின்சாரம் மாதிரி பாயக்கூடியது. நாப்பத்தி எட்டு நாளைக்கு தொடர்ந்து இதை தொட்டுக்கிட்டே வந்தோம்னா உளவாற்றல் பெருகும்னு சொல்றாங்க. இதோடைய வேரையும் இலையையும் சம அளவுல எடுத்து அதை உலர்த்தி துணியில சலிச்சு வச்சுக்கிட்டு இந்த சூரணத்தை பதினஞ்சு கிராம் பசும்பால்ல கலந்து குடிச்சா சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், மூலச்சூடு, ஆசன கடுப்பு இது எல்லாமே சரியாகும். நம்மளுக்கு உடம்புல சூடு அதிகமாச்சுன்னா சிறுநீர் தாரையில எரிச்சல் ஏற்படும். இதுக்கு தொட்டாசினிங்கி இலைய எடுத்து அரைச்சு அஞ்சுல இருந்து ஆறு நாள் வரைக்கும் பத்து கிராம் காலையில தயிர்ல சேர்த்து சாப்பிடணும். ஆண்மை பெருகிறதுக்கு ராத்திரி நேரத்துல பால்ல பதினஞ்சு கிராம் கலந்து சாப்பிடணும். இது மூலமா சிறுநீர் எரிச்சல் குணமாகும். இதோடைய இலை ஒரு பிடியை எடுத்து அத எலுமிச்சை அளவுக்கு மோர்ல கலந்து.